வணக்கம், நான் தேவா. ஈர்ப்பு விதி வேகமாக வேலை செய்ய நாம் என்ன செய்யணும்? முதல்ல நாம் செய்ய வேண்டிய வேலை நம்மளுடைய சிந்தனைகளை குறைக்கணும். ஏன்னா நம்மளுடைய அதீத சிந்தனைகள் தான் நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த நோக்கத்துக்கு எதிரான விளைவுகளை இல்லை நாம் நினைச்ச விளைவுகள் நடக்க தாமதமாகிறதுக்கு முக்கியமான காரணம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் உங்களுடைய நோக்கங்கிறது ரொம்ப உறுதியானதாக இருக்கணும். அந்த நோக்கத்தை உறுதி பண்ணிக்கிறதுக்கு நாம் பல விஷயங்களை முயற்சி பண்ணுறோம். அதாவது அஃபர்மேஷன் சொல்கிறது, இல்லை விஷுவல் பண்ணி பார்க்குறது, இப்படி பல வழிகளில் நம்ம மனசுக்குள்ளே அந்த நோக்கத்தை நாம் ரொம்ப தெளிவாக விதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்படி முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்தில் இந்த நோக்கத்தை மறுபடியும் சிந்திக்கணும், அந்த நோக்கத்தை மறுபடியும் மறுபடியும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் குறைய தொடங்கும். அந்த நேரத்தில் அந்த நோக்கம் சார்ந்த ஒரு பயமோ பதட்டமோ நமக்குள்ளே இல்லாமல் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் உருவாக ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா, இந்த நோக்கம் ரொம்ப ஆழமாக விதைக்கப்பட்டுருச்சு, நம்மளால் அதை அடைய முடியுங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த பயிற்சிகளால் வர தொடங்கிடும். அதனால தான் நாம் ஈர்ப்பு விதியில் பயிற்சிகள் அப்படிங்கிறத முக்கியமாக பண்ணுறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில், ஒரு சில விஷயங்களில், இல்லை ஒரு சிலருக்கு என்னதான் பயிற்சி பண்ணாலும் இந்த மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன் மைண்ட் வரவே வராது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் நினச்ச விஷயம், தான் இலக்காக தீர்மானிச்சிருக்கிற விஷயம் தனக்கு ரொம்ப பெரிய விஷயம்னு நினச்சிக்கிட்டு அந்த பயத்தோடையும் பதட்டத்தோடையுமே பயிற்சிகளை பண்ணுவாங்க. அப்படி பயிற்சிகள் பண்ணிங்கன்னா அந்த பயிற்சிகள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களால் ஒரு ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ண முடியாது. அப்படி ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ணலைன்னா நீங்கள் செஞ்ச அந்த 1 மணி நேரமோ அரை மணி நேர பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்காது. இதனால தான் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எவ்வளவோ பயிற்சிகள் பண்ணியும் 3 மாதம் தொடர்ந்து பயிற்சிகள் பண்ணி கூட அது நடக்காமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம். அப்போது இந்த இடத்துல நாம் ரொம்ப கவனித்து பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஈர்ப்பு விதி சார்ந்து ஒரு விஷயத்தை தெளிவாக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம், என்ன வேணும்னு தெளிவாக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் உங்களோட மனசில் அதை விதைக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதை நிதானமாகவோ முழு ஈடுபாடோடையும் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் நிதானமாக அந்த செயல்களை செய்யும்போது அது உங்களுக்குள்ள உங்களறியாமல் ஒரு சில மாற்றங்களை உருவாக்கும். இந்த மாற்றங்கள் தொடர்ந்து உங்களுக்குள்ள ஒரு அமைதியையும் நம்பிக்கையையும் விதைக்க தொடங்கும். இதனால நீங்கள் அந்த இலக்கு சார்ந்து நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்களோ அந்த இலக்கு ரொம்ப பெருசுன்னு பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் கொஞ்சம் சிறுசாக ஆக ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் அதை ஈஸியாகவும் அடைய முடியும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஒவ்வொரு நாளும் இதை செஞ்சால் சரியாக வருமா, அதை செஞ்சால் சரியாக வருமா, இன்னும் ஏன் யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கல, நான் இவ்வளவு பயிற்சி பண்ணுறேன், இவ்வளவு முயற்சி பண்ணுறேன்னு இந்த மாதிரி சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் நோக்கம் இன்னும் தெளிவாக விதைக்கப்படலைங்கிறது தான் உண்மை. அதனால தான் ஈர்ப்பு விதியும் அதை நோக்கி வேலை செய்யலை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்கள் இந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நிறுத்திட்டு நான் சொன்ன வகையில் இந்த விஷயங்களை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். நன்றி.